அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜு அருளானந்தம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளோட யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு பதிவுகளாக ஜாதக ஆய்வு பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைய ஜாதக ஆய்வாக நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் இது ஒரு ஆண் ஜாதகம். இவருடைய கேள்வி என்னன்னா, சார் நான் வேலை பார்க்குற இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு வேலை மாற்றம் வந்து நான் பண்ணிக்கலாமா, ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற கேள்வியை நம்மகிட்ட கேட்டிருந்தாரு. இவருடைய ஜாதகத்தை நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களை பகிர்ந்து கொள்ளுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் வழியாக வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு எளிமையாக வந்தடையும். இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகர். அவருக்கு தற்போது வயது 33 வயது கடந்து 8 மாதம் ஆகுது. இவருடைய ஜென்ம லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரிஷப லக்னத்துல இவர் பிறந்திருக்கிறாரு. ராசி வந்து மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரத்துல இவர் பிறந்திருக்கிறாரு. இன்னைக்கு அவருடைய வயது லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது ALP லக்னமானது அவருக்கு சிம்ம லக்னம். அவருக்கு 2019 மேல ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. 2029 மேல இவருக்கு இந்த லக்னம் வந்து நிறைவடைகிறது, 10 வருடங்கள். இந்த லக்னத்தினுடைய அதிபதி சூரியன் எங்க உட்கார்ந்துருக்காருன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ ஜாதகர் ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கணும் அல்லது பிரச்சனைக்குரிய வேலை பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பை இந்த ஜாதகத்துல காமிக்குது. ஒரு 10 வருஷத்துக்கு கொஞ்சம் போராட்டமான வாழ்க்கை தான். ஏன் 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி குரு லக்னத்துல அமர்ந்திருக்குது. ஜாதகரை பொறுத்தவரை ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. சில சவால்களை சந்திக்கணும் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த ஜாதகத்துல இருக்கு. ஒரு மன குழப்பம் அப்படிங்கிறது இருக்குங்கிறத காமிக்குது. சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு சார்னு பார்த்தீங்கன்னா, பூர நட்சத்திரம் 2ஆம் பாதம் இந்த ஜாதகருக்கு இயங்கிட்டு இருக்கு. சுக்கிர பகவான் கடந்த 2 ஆண்டுகளாக, அதாவது டிசம்பர் 2024 இருந்து ஜனவரி 2026 வரையும் பூர நட்சத்திரம் 2ஆம் பாதம். அப்போ கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த ஜாதகருக்கு என்ன சிந்தனைகள் வரும் அப்படின்னா, அந்த பார்க்கக்கூடிய வேலையில ஒரு கம்ஃபர்டபுள் இல்லை, எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை, என் வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறதுனால ஜாதகர் என்ன பண்ணிருப்பாருன்னா, இந்த பூர நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஆரம்பிக்கும் போதே வேலை மாற்றத்துக்கான சிந்தனைகள் அவருக்கு வந்திருக்குமானா கண்டிப்பா வந்திருக்கும். ஏன் 3 10க்குரிய சுக்கிரன் 4ஆம் இடத்துல அமர்ந்திருந்து 10ஆம் இடத்தை வந்து 7ஆம் முறை பார்வை செய்ததுனால என்ன ஆகும், ஜாதகர் அவருக்கு மனசுக்கு பிடிக்கல, செட் ஆகலை, அது கம்ஃபர்டபுளா இல்லை, எனக்கு கொஞ்சம் சுகத்துல குறைபாடு இருக்குது, அது எனக்கு சரியாக இல்லைன்னால என்ன பண்ணுவார், வேலையை மாற்ற சிந்தனைகள் வந்துருமானா கண்டிப்பா வந்துடும். சரி, இப்ப எப்படி சார் இருக்கு? வேலைக்குரிய அதிபதி யாரு? 10ஆம் அதிபதி. அவர் எங்க உட்காந்துருக்காரு? 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்ப வேலை உட்காந்துட்டு பாக்குற வேலை தான். ஆனா இருந்தாலும் அவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான, கொஞ்சம் சுகத்தை கொஞ்சம் குறைக்கிற மாதிரி தான் அந்த வேலைகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த ஜாதகம் காட்டுகிறது. 12ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் என்ன பண்றாருன்னா, 11ஆம் இடத்துல உட்கார்ந்து ஜாதகருடைய திருப்தியான ஒரு மனோநிலை வந்து என்ன செய்யுதுன்னா குறைக்குது அப்படிங்கிறத காமிக்குது. ஏன் அப்படின்னா இந்த சுக்கிரன சந்திரன் ஆறாட்டா இருக்கிறதுனால இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தியற்ற ஒரு மனோநிலை அப்படிங்கிற அமைப்பும், இவருக்கு நிறைய சுகத்தை விரயம் பண்ணக்கூடிய சூழல், தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் இருக்கிறதுனாலையும், 12ஆம் இடம் பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள், இன்கிரிமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் திருப்தி இல்லை அப்படிங்கிறதுனால என் ஜாதகர் என்ன நினைக்கிறாரு, ஜாப் சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்ற கேள்வி வருது. இப்போ அவர் நடக்கக்கூடிய தசை சனி தசை, சுக்கிர பத்தி சந்திர அந்தரம் நடந்துட்டு இருக்கு. சனி பகவான் 6ஆம் இடத்துல. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா தனது 3ஆம் பார்வை 8ஆம் இடத்தை பார்வை செய்வார், 12ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்வை செய்கிறார், தனது 10ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்வை செய்வார். அப்ப என்ன செய்யறாருன்னா அவர் ஒரு முயற்சி எடுக்கிறாரு. ஒரு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள், வெளியூர் சார்ந்த விஷயங்கள் தீராத பிரச்சனையை கொடுக்குது அப்படிங்கிறதையும் இந்த ஜாதகத்துல சனி தசை அவருக்கு சுட்டி காமிக்குது. சுக்கிரன் என்ன பண்றாருன்னா 10ஆம் அதிபதியாகி 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்வை செய்வதனால இவருக்கு தொழில் சார்ந்த சிந்தனைகள், மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் இந்த சுக்கிர புத்தியில வந்துடுது. சந்திர பகவான் இப்ப நான் சொன்ன பாத்துருங்க, 12ஆம் இடத்துடைய அதிபதி அவருக்கு சந்திரன் 11ல உட்கார்ந்து அவருக்கு பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களை திருப்தி இல்லை. சுக்கிரன் சந்திரன் நாரட்டா இருக்கிறதுனாலையும் இந்த நிகழ்வுங்கிறது ஏற்படுகிறது. சரி, இப்ப ஜாப் சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரை பொறுத்தவரை இந்த பூர நட்சத்திரம் 4 பாதங்கள் முடிய தட்டியுமே ஜாதகருக்கு கொஞ்சம் திருப்தியான ஒரு மனநிலையில அந்த இடத்துல எந்த இடத்துக்கு மாறினாலும் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஜாதகரே என்ன செஞ்சுக்கிடுவாருன்னா இடத்தை மாத்திக்கிடுவார் என்ற அமைப்பு இருக்கு. ஏன்னா 10ஆம் அதிபதி அவருக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருப்பது கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லைன்னா என்ன பண்ணுவார்னா ஜாப்பை சேஞ்ச் பண்ணிக்கிடுவார் அப்படிங்கிறத காமிக்குது. ஸோ இவருக்கு 2 ஆண்டுகள் ஜாப் சேஞ்ச் பண்ணாலும் அந்த சூழ்நிலையை இவருக்கு எதிர்பார்க்க மாதிரி சாதகமாக இருக்காது. ப்ரொமோ சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அந்த 2 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அந்த ஜாதகத்துல இருக்குது. ஸோ இது போல உங்க ஜாதகத்தில் இப்போ இந்த காலகட்டம் எனக்கு வேலை மாற்றத்துக்கான நிகழ்வு அமைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்குதா, எப்போ நான் வேலை மாற்றம் பண்ணிக்கலாம், வேலைக்கு முயற்சி எடுக்கிறேன், எப்படிப்பட்ட வேலை எனக்கு அமையும், எப்படிப்பட்ட வேலை அமைச்சுக்கிட்டா என் ஜாதக பிறகு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அறிந்து கொண்டு செயல்பட்டீங்கன்னா கால விரயம் அப்படிங்கிறத நீங்க குறைக்கலாம். மீண்டும் இதுபோல அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.